ஏழு தலைமுறைனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்ப என் மகன் முதல் தலைமுறை, அவனுடைய அப்பா அம்மா நானும் என் மனைவியும், தாய் தந்தை இரண்டாம் தலைமுறை. எங்க அப்பா என் மகனுக்கு தாத்தா, பாட்டன், பாட்டன் பாட்டி மூன்றாம் தலைமுறை. பாட்டனோட அப்பா அம்மா பூட்டன் பூட்டி, அது நான்காம் தலைமுறை. பூட்டனோட அப்பா அம்மா ஒட்டன் ஒட்டி, இது ஐந்தாம் தலைமுறை. ஒட்டன் ஒட்டியோட அப்பா அம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா சேயோன் சேயோல், இது ஆறாம் தலைமுறை. சேயோன் சேயோனுடைய அப்பா அம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா பரன் பறை, இது ஏழாம் தலைமுறை. அப்ப என்னோட தாத்தாவோட தாத்தா பரன், அவருக்கு ஒரு பரன் இருந்திருப்பாரு, அவருக்கு ஒரு பரன் இருந்திருப்பாரு, அவருக்கு ஒரு பரன் இருந்திருப்பாரு, அவருக்கு ஒரு பரன் இருந்திருப்பாரு. அந்த பரன் தான் திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த என்னுடைய வம்சாவளி பரன். அவர் என்ன பண்ணார்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவரை போய் பார்த்து, வள்ளுவரை என்ன நீங்க எல்லாரையும் பார்த்து படி படி அப்படிங்கிறீங்க, தப்பு இல்லாமல் படிச்சுக்கங்கிறீங்க, கற்க கசடறன்னு சொல்றீங்க, அப்புறம் படித்தவனுக்கு தான் கண்ணு தெரியும், மற்றவருக்கெல்லாம் கண்ணு தெரியாது, கண்ணுடையோர் என்போர் கற்றோர்லாம் சொல்றீங்களே, இது சரிதானா வள்ளுவர்னு என் பரன் கேட்க திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, நீ இப்போ என்ன பண்றேன்னு. என்னுடைய பரன் சொல்லியிருக்காரு, எனக்கு நிலவலமெல்லாம் இருக்கு, பதினெட்டு பட்டிக்கு நான் தான் நாட்டாம, செல்வாக்கு இருக்குது, சொத்து சுகமெல்லாம் இருக்குது, பெரிய பரம்பரையே இருக்குது, எனக்கு எதுக்கு படிப்புன்னு கேட்டிருக்காரு என்னுடைய பரன். அப்ப திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீ தேடி வைத்த செல்வம், உன்னுடைய புகழ், செல்வாக்கு, இதெல்லாம் உன் மகனுக்கு போய் சேர வேண்டுமா வேண்டாமான்னு கேட்டார். என்னுடைய பரன் சொல்லியிருக்காரு, கட்டாயமா என் மகனுக்கு மட்டுமல்ல என் பேர பையனுக்கு, என் பரம்பரைக்கே போகணும் வள்ளுவர அப்படின்ட்டு இருக்காரு. அப்ப திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, உன்னுடைய செல்வத்தை உன்னுடைய புகழ் எல்லாத்தையும் நீ ஒரு இடத்துல பாதுகாப்பா வச்சிருந்தீன்னா அது உன் தலைமுறைக்கு போய் சேரும்டா அப்படின்ட்டு இருக்காரு. அது என்ன இடம் வள்ளுவரன்னு பரன் கேட்க திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அதுதான் பேங்க் ஆஃப் எஜுகேஷன், கல்வி என்னும் வங்கி. அதில் போய் உன் செல்வத்தையும் உன் செல்வாக்கையும் போட்டு வச்சிட்டீன்னா அது உன்னுடைய ஏழு தலைமுறைக்கும் சென்று சேரும் என்றார். உன் தலைமுறைக்கு பெருமை சேர்க்கும் என்றார் valluvar. என்னுடைய பரன் கேட்டிருக்காரு, அந்த வங்கி எங்க இருக்குன்னு. அது எங்கேயுமே இல்லை. அந்த கல்வி என்னும் வங்கியை உன் மனதிலே நீ உருவாக்கிக்கொள். நீ படித்தால் உனக்கு கல்வி கிடைக்கும். நீ கற்ற கல்வியினால் உன்னுடைய செல்வத்தையும் உன்னுடைய செல்வாக்கையும் நீ பாதுகாக்க முடியும், அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்ல முடியும் என்று சொல்லிவிட்டு ஒரு திருக்குறளை எழுதி என்னுடைய அந்த பரன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். அந்த thirukural தான்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து.
கல்வியை பற்றி திருவள்ளுவர் இம்பூட்டு சொல்லியும் என் பரன் valluvar சொன்னதை கேட்கவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு இருந்த சமுதாய கட்டுப்பாடு, மன்னராட்சி முறை. அன்று மன்னர்களுக்கு ராஜகுருக்கள் இருந்தார்கள். அவங்க சொன்னாங்க, பிராமணர்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும், சத்திரியர்கள் நாட்டை ஆள வேண்டும், இன்னொரு பிரிவினர் வணிகம் செய்ய வேண்டும். இந்த மூன்று பிரிவினர்களுக்கும் மற்றவர்களெல்லாம் அடிமைகளாக இருந்து பணிபுரிய வேண்டும் என்பதுதான் இறைவன் வகுத்த சட்டம். வேதம் சொல்லுகிறது, மனு தர்மம் சொல்லுகிறது, வர்ணாசிரமம் சொல்லுகிறது என்றார்கள். அதை அப்படியே அன்றைய மன்னர்கள் நம்பிவிட்டார்கள். அதனால மன்னர்களும் படிக்கல, மக்களையும் படிக்க வைக்கல. ஓராண்டு ஈராண்டு அல்ல, ஒரு நூற்றாண்டு இரண்டு நூற்றாண்டுகள் அல்ல, பதினெட்டு நூற்றாண்டுகளாக என் பரன்கள் படிக்கவில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஆங்கிலேயர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில்தான் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்திலே பங்கேற்க அவர்களுக்கு எழுத படிக்க தெரிந்த பணியாளர்கள் தேவைப்பட்டார்கள். அப்ப வந்த மெக்காலே என்ற கவர்னர் தான் எல்லாரும் படிக்கலான்னு ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தை திறந்து விட்டார். இருந்தாலும் நம்ம ஆளுங்க போய் படிக்கல. என்ன சொல்லிவிட்டாங்க, அந்த படிப்பு சரியில்லை, அந்த பாடத்திட்டம் நமக்கு சரி வராது என்றார்கள். பாடத்திட்டம் சரியாக இருக்கிறதோ இல்லையோ, படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று எல்லாம் போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அனைவருக்கும் கல்வி என்பதற்கு ஏகப்பட்ட இடையூறுகள். அந்த இடையூறுகளை தகர்ப்பதற்காக சமூக சிந்தனையாளர்கள் உருவானார்கள். அவர்களில் சிலர் கல்வி பற்றிய விழிப்புணர்வு இயக்கத்தை நடத்தினார்கள், தந்தை பெரியார் போன்றவர்கள். அதன் விளைவாக இன்றைக்கு படிப்பறிவில்லாத சமுதாயத்தை சார்ந்த நூறு பேர்ல அறுபத்தி ஒன்பது பேர் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன். படித்தேன், படிக்கிறேன், படித்துக் கொண்டே இருப்பேன். நீங்களும் படியுங்கள். திருவள்ளுவர் சொன்னபடி நாம் கற்ற கல்வியினை ஏழு தலைமுறைக்கும் கொண்டு செல்வோம். நன்றி.